ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் இப்போ 7:30 ஆகுது. அங்கே நான் நெல்லை விற்கிறனால காலையில் 5 மணிக்கெலாம் எழுந்திருச்சு அங்கே முடிச்சதுக்கப்புறம் இங்கேயும் குக்கிங் வேலையெல்லாம் முடிஞ்சது. நான் என்ன சமைச்சேன், என்ன குழம்பு வச்சேன்னு வாங்க பார்க்கலாம். சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து கருவாடு, அப்புறம் பசலிக்கீரை, பொய் சாகோ, அதோட தண்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி இதெல்லாம் போட்டு தான் குழம்பு. கொட்டிக்கிழங்கும் சேர்த்துருக்காங்க. கருவாடு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சண்டே இந்த குழம்பு தான். நிறைய பேருக்கு ABC juice பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து பிளட் சர்க்குலேஷனுக்கு ரொம்ப நல்லது. அந்த ஜூஸ் வந்து PCOD problem இருக்கிறவங்க குடிக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே நான் ரெடி பண்ணி குடிக்க போகிறேன். அந்த ABC juice வந்து வாரத்தில் 3 நாள் இல்லாட்டி 4 நாள் எடுக்கலாம். ரெகுலராக எடுக்கிறவங்களும் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டிப்பாக வாரத்தில் 3 நாள் இல்லாட்டி 4 நாள் எடுத்தோம் அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். அதனால இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே நான் ரெடி பண்ணி குடிக்க போகிறேன். சரி வாங்க, நான் எப்படி ABC juice ready பண்ணுறேன் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு இது வந்து சின்ன ஆப்பிள், பெருசாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கலாம். சிறுசுங்கிறனால பாருங்கள் 2 ஆப்பிள் எடுத்திருக்கேன், 2 கேரட் எடுத்திருக்கேன். பீட்ரூட் வந்து கம்மியாக தான் எடுக்கணும். பாதி பீட்ரூட், 2 கேரட், அப்புறம் ஆப்பிள், அந்த மாதிரி தான் ஜூஸ் பண்ணுவாங்க. பீட்ரூட் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி திகட்டிட்டு வரும். இது வந்து சின்ன பீட்ரூட்டாக இருக்கிறனால நான் முழுசாக சேர்த்துருவேன். இப்போது இந்த தோலெல்லாம் சீச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அங்கே கேரட் பீட்ரூட்லாம் தோல் சீச்சிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டில் மாடு இருக்குது தெரியுமா, அது வந்து குட்டி போட்டு 2 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு வந்து பால் ஊறவே இல்லை. நம்ம ஊர்லெல்லாம் தவிடு புண்ணாக்கு அதெல்லாம் கொடுப்போம். அந்த மாதிரி நான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இனிமேல் தான் வாங்கி கொடுக்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அப்பா என்னன்னு தெரியல, வேண்டான்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வாங்கலை. நேற்றுலேருந்து தான் பால் ஊற ஆரம்பிச்சிருக்குது. நேற்று நைட்டு ஃபுல்லாக கண்ணுக்குட்டி வந்து பால் குடிக்கலையாம். காலையிலேருந்து செம்ம சவுண்டாக இருந்திருக்கும். இன்ட்ரோலையுமே நிறைய டைம் கத்திக்கிட்டே இருந்தது, நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதனால் ஃபஸ்ட்டு டே பால் கறக்க போகிறாங்க. இங்கே பாருங்களேன், அந்த ஃபஸ்ட்டு டே பால் கறக்கிறனால பின்னாடி 2 காலையும் கயிறில் கட்டி வச்சுட்டு இந்த சைடு என்னோடய மாமான்னு ஒருத்தவங்க, அந்த மாமுன்னு சொல்லவே இல்லை, அவங்க பிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு காலை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் பிடிச்சிருக்காங்க. பால் கறந்துட்டுருக்குறாரு அப்பா. ஆனால் ரொம்ப அதிகமாக வரல, கொஞ்சமாக தான் வந்தது. அதுக்கப்புறம் மாடு நிற்கல. அந்த கன்றுக்குட்டி பால் குடிக்காமல் இருந்தனால அந்த மடியெல்லாம் வலிச்சிருக்குமோ என்னமோ, அதனால ரொம்ப கத்திக்கிட்டே இருந்தது. கொஞ்சம் பால் கறந்ததுக்கப்புறம் நார்மலாக இருந்துச்சு. இப்போ ஆப்பிள், பீட்ரூட், கேரட் எல்லாமே தோல் சீவிட்டு கட் பண்ணிட்டேன். அது எல்லாமே இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கிறேன். பாப்பாவுக்கு கோல்டு இருக்குது, அதனால தான். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நானே இப்போ தானே ஃபஸ்ட் டைம் குடிக்கிறேன். சரி பாப்பாவுக்கும் கொஞ்சம் கொடுத்து பார்க்கலாம், அந்த டேஸ்ட்டு பிடிக்குதா இல்லையான்னு பார்க்குறதுக்காண்டி கொஞ்சம் பால் ஊற்றி மறுபடியும் அரைச்சேன். பால் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. வழியாக இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். நிறைய பேர் வடிகட்டி குடிக்கிறாங்க. வடிகட்டி குடிக்கிறனால எந்த சத்துமே இல்லை. இதை அப்படியே தான் குடிக்கணும். ஒரு கிளாஸ்க்கு வந்திருக்கு. இங்கே கொஞ்சமாக தண்ணி வேணால் விட்டு அலம்பி சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட ABC juice ready ஆயிடுச்சு. நான் குடிச்சிட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டே குடிக்க போகிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ குடிச்சிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
அய்யோ அய்யோ.
பச்சையாக பீட்ரூட்டை சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஐயோ, எப்படி குடிக்க போகிறேன். ஆனால் இது ரொம்ப ஹெல்தி, உண்மையாகவே ரொம்ப பச்சையாக இருக்குது. அதுக்கு பேசாமல் பச்சையாகவே சாப்பிட்றலாம் போலயே. எல்லாமே குடிச்சு முடிச்சிட்டேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் கொடுத்து பார்த்தேன். அவளுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா அவளே வீடியோவில் சொல்லுவா சூப்பர்னு. அதனால் கொடுத்தா வாயிலே வைக்கல. ஜூஸ் குடிக்கிறியாமா, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. பச்சையாக இருக்குது பீட்ரூட்லாம் சாப்பிடும்போது அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, மற்றபடி நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள், ஊற வச்சு வச்சுருக்கேன் சுண்டல், அது இவ்வளோ எடுத்திருக்கேன். இது வந்து ஆல்ரெடி நாங்கள் சாப்பிடும்போது ஒரு டைம் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். ஆனால் மிக்ஸ் பண்ணும்போது காமிக்கல. இன்றைக்கி மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட காமிக்கிறேன். இது வந்து பாப்பா நல்லா சாப்பிடுவா. இங்கே பாருங்கள், சுண்டல், அது கூட 2 தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் சில்லி பவுடர், உப்பு, இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இதெல்லாம் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துடலாம். மிளகாய் பொடி, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரோட்டு கடையிலலாம் சன்னா மசாலான்னு சொல்லுவோம் தெரியுமா? இது கூட மிக்சர் இல்லாட்டி பொரி சேர்ப்பாங்க, சாட் மசாலா அப்படின்னு ஒன்று சேர்ப்பாங்க. அது வந்து இப்போ வீட்டில் இல்லை, அதனால நம்ம சாதாரணமாகவே செஞ்சு சாப்பிடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட டிஷ் ரெடி ஆயிடுச்சு. அப்பா அம்மா வேலை கிளம்பிட்டாங்க. இது வந்து தம்பிக்கு, இது வந்து பாப்பாவுக்கு, இது எனக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும். சரி, உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். இப்போ தான் எல்லோரும் சாப்பிட்டு முடித்தோம். டைம் 12:30 ஆகுது. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான vlog தான் பார்க்க போகிறீங்க. நிறைய பேருக்கு ஹோம்மேட் சோப் பற்றி தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ண போகிறேன். அதுவும் நிறைய பேர் ஆட்டுப்பாலில், அதுக்கப்புறம் கத்தாழையில் பண்ணுறாங்க, வேப்பிலையில் பண்ணுறாங்க, நிறைய பேர் பீட்ரூட்டில் பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் ஆரஞ்சு வச்சு ஹோம்மேட் சோப் செய்ய போகிறேன். சரி வாங்க, நான் என்னென்ன திங்ஸ் சோப் செய்கிறதுக்கு எடுத்திருக்கேன், எப்படி செய்கிறேங்கிறத பார்க்கலாம்.
ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குடி? ம்.
டேஸ்ட் எப்படி இருக்குமா? டெஸ்ட் எப்படி இருக்கும்? சோப்பு செய்ய போகிறேன், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்கலாமா?
ஓ, நான் நினச்சிட்டு ஏதாவது சாப்பிட்றதுக்கு பண்ணுறது.
எப்போ பார்த்தாலும் சாப்பிட்றத பற்றி யோசிக்கிற உடம்பா இது? சரி வாங்க பார்க்கலாம். ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நாங்கள் ஒரு டேபிள் வாங்கியிருந்தோம். இதை பற்றி உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். இது வந்து 2 யூசஸ்க்காண்டி வாங்கியிருந்தோம். ஒன்று, நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கேஸ் கீழே வைக்கக்கூடாதுன்னு. கீழே இருக்கும்போது சப்போஸ் சிலிண்டர் நாங்கள் ஆன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல இப்போ வந்து ஸ்லோவாக பண்ணியிருக்கேன், அதனால் சவுண்டு வரல. அதை விட இந்த டேபிள் வச்சனால ஆன் பண்ணுற டைமில் சவுண்டு வரல. அதுக்கு முன்னாடி நாங்கள் ஆன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மாதிரி புஸ்ஸு புஸ்ஸுன்னு சவுண்டு வந்துகிட்டே இருந்தது. நான் இவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், சீக்கிரமாக ஒரு டேபிள் வாங்குங்க, ஏன்னா எப்போ நாங்கள் கிச்சன் கட்டி சிலாப்பு வைக்கிறோன்னு சொல்லி தெரியாது. அதனால் இந்த டேபிள் வாங்கினோம். அதை விட நிறைய சேலஞ்ச் வீடியோவுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இங்கே ஒரு ட்ரா வேறு கொடுத்துருக்காங்க. இது நாங்கள் வாங்கியிருந்தோம். இப்போது இந்த டேபிளுக்கு மேலே வச்சு கேஸ் யூஸ் பண்ணுறதுனால அந்த சவுண்டு எதுவுமே வர்றதில்ல, நல்லபடியாக இருக்குது. எனக்கும் எந்த பயமும் இல்லாமல் நான் இப்போ இதில் குக்கிங் பண்ணுறேன். ஹோம்மேட் சோப் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு திங்ஸ் இது தேவைப்படும். இது வந்து சோப் கவர் ரப்பரில் கிடைக்கும். நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ரேட்டு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் குவான்டிட்டி 1ல் கிடைக்கல, 2 தான் வரும்னு சொல்லி சொன்னனால இந்த 2 கவருக்கு வந்து 180 ருபி கொடுத்து வாங்கினோம். இது வந்து தேவைப்படும். இதை வந்து நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். நான் வந்து ஹோம்மேட் சோப் கவர் அப்படின்னு சொல்லி தான் சர்ச் பண்ணி வாங்கினேன். ஹோம்மேட் சோப் ரெடி பண்ணுறதுக்கு செகண்ட் திங்ஸ் வந்து இந்த கிளிசரின் தேவைப்படும். பியர் சோப்பில் 98% பியூர் கிளிசரின் இருக்குது. அதனால் நான் இந்த சோப் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஒன்றே ஒன்று ரெடி பண்ணலான்னு தான் இருந்தேன். ஹஸ்பண்ட் சொன்னாங்க ரெண்டையும் சேர்த்து 4 சோப்பாக ரெடி பண்ணிடு, எதுக்கு தனித்தனியாக ரெடி பண்ணிக்கிட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கிளிசரினை வந்து நம்ம கட் பண்ணி ஹீட் பண்ண போகிறோம். அதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஆரஞ்சு, ஒரு ஆரஞ்சு ஃபுல்லாக எடுத்திருக்கேன்.
அதுக்கப்புறம் aloe vera gel, vitamin E capsule. இங்கே 20 கேப்சூல் வந்து 100 ருப்பியாமா. இந்த சோப்பு வந்து 22 ருப்பி. இதெல்லாம் வச்சு தான் நம்ம சோப் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த பியர் சோப்பை கட் பண்ணி ஹீட் பண்ணிக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் ஆரஞ்சு வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுவீங்கன்னு. முதல்ல அந்த தோலை மட்டும் உரித்து தனியாக பிரித்து எடுத்துட்டு அதை கிரைண்டர் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் உள்ளே இருக்க ஆரஞ்சு சொலையெல்லாம் எடுத்து கிரைண்டர் பண்ணலாம். முதல்ல நம்ம இந்த தோலை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் கிரைண்டர் பண்ணுறீங்களா? நான் ஹீட் பண்ணுறேன்.
ம்.
குடிங்க.
நம்ம ஊரில் இருக்கு, அதை வாங்கி போய் யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும். புளி மாதிரி இருக்கும்.
என்ன?
ஆரஞ்சு
நம்ம ஊரில் எங்கே?
வில்லேஜில் கிடைக்கும் தானே.
ஓஹோ, அது வந்து நார்த்தங்கா. சரி இந்துங்க, நீங்கள் இதை போய் கிரைண்ட் பண்ணிட்டு வாங்க, நான் இதை கட் பண்ணுறேன்.
கடிச்சு முழிச்சு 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 பண்ணி.
வரவே மாட்டேங்குது. இதெல்லாம் நான் காமிக்க மாட்டேன். சின்ன வயசுல இருந்து பேர் சோப் யூஸ் பண்ணதே இல்லை. இப்போ கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கலாம். வா, கத்தி போச்சு. அருவாவை கொண்டுட்டு வாங்க, அதுதான் சரியா வரும்.
பல்ல கடிச்சு கட் பண்ண நல்லா இருக்கும்டி.
ம். ஓஹோ, பல்ல நான் எனக்கு வேண்டாம். கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை நம்ம ஹீட் பண்ணலாம். ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. நம்ம வந்து 2 பேர் சோப் கட் பண்ணியிருக்கோம்ல. ஒரு சோப்பு கட் பண்ணி நம்ம 2 ரெடி பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஆரஞ்சு வேணும். நம்ம 4 ரெடி பண்ணுறங்கும்போது நம்மளுக்கு இன்னும் ஒன்று தேவைப்படும். அதனால் 2 ஆரஞ்சு எடுத்துக்கிறேன். மன்னிச்சுக்கோங்க. 4 சோப்பு ரெடி பண்ணுறங்கும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும்ல, நீ எது கம்மியாக பண்ண இன்னொன்று எடுத்துக்கோன்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்கள், ஹஸ்பண்ட் பாதி அரைச்சிட்டு மறுபடியும் கொண்டுட்டு வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. என்ன ஒரு சின்சியாரிட்டி. மூஞ்சியை காமிங்க. அடடா. சரி, முதல்ல இதை கிரைண்டர் பண்ணிட்டு வாங்க, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஜூஸை தனியாக எடுத்து வைக்கணும். இன்னும் ஒரு 2 டைம் கிரைண்டர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு.
அது தனியாக வச்சுருங்க. நான் இப்போ இங்கே தண்ணி ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே ஒரு பாத்திரம் வச்சு தான் நம்ம கிளிசரினை மட்டும் தனியாக ஹீட் பண்ண போகிறோம். அதனால் நான் இன்னொரு பாத்திரம் கொண்டுட்டு வரேன். இந்த தண்ணி முதல்ல நல்லா சூடாகட்டும். என்ன வாய் வீங்கி போயிருக்கு? ஆ சொல்லுங்க. ஐயோ ஐயோ, ஏதாவது 1-2 மிஸ்டேக் வந்தாலும் உங்களை தான் சொல்லுவேன், பார்த்துக்கோங்க. வாயில் முதல்ல இடம் இருக்கா சாப்பிட்றதுக்கு? 1-2 சாப்பிட வேண்டியதானே, வாயை வீங்க வச்சுட்டு உட்காந்துருக்காரு. சரி, இதை போய் கிரைண்டர் பண்ணிட்டு வாங்க, தண்ணி ஹீட் ஆகுது.
நான் நினச்சிட்டு உனக்கு தெரியாமல் சாப்பிடணும்.
அதுதான் அங்கே வீங்கி போயிருக்கேன், அப்புறம் எப்படி தெரியாமல் இருக்கும். பரவாயில்ல, நான் க்ளீன் பண்ணியிருந்தாலும் கூட இவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்க மாட்டேன். வாவ். சரி, கிரைண்டர் பண்ணிட்டு வாங்க.
உன் புருஷ பண்ணுற நீ.
ஓஹோ, தண்ணி இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க சோப்பை இதில் சேர்த்துடலாம். இப்படி தான் ஹீட் பண்ண போகிறோம். ரொம்ப பயமாக இருக்குது. என் கையில் இப்போ இடுக்கி கூட என்கிட்ட இல்லை. இது ஹீட்டாக ஹீட்டாக நம்ம இந்த மாதிரி கிண்டி விடணும். பாருங்களேன் எவ்வளோ சீக்கிரமாக மெல்ட் ஆகுதுன்னு. கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா நல்லா தண்ணி மாதிரி ஆகிடும். ஒரு துணியை வச்சு பிடிச்சி கிண்டிட்டு தண்ணி ஆனதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ ஆரஞ்சோட தோலை மட்டும் கிரைண்டர் பண்ணி எடுத்தாச்சு. இதை இந்த சின்ன கிண்ணத்தில் மாற்றிட்டு இந்த சொலையெல்லாம் கிரைண்டர் பண்ணிட்டு வரலாம். சீக்கிரம் மாற்றுங்க. இதிலே போட்டிருந்துருக்கலாம். ஐயோ ஐயோ, பட்டு ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்கிறேன்னு அந்த தட்டு போச்சு, உடச்சி வச்சுட்டாரு என்னோட புருஷன்.
ஹே ஹே.
அங்கே பாருங்க, அவங்க கைக்கிட்ட எப்படி தெரிச்சு போச்சுன்னு. நம்ம ஆரஞ்சு சோலையெல்லாம் அரைச்சோம் தெரியுமா, அதை பாருங்கள் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ஆரஞ்சு தோல் இருக்குல்ல, அதை வந்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம ஆரஞ்சு சொலையெல்லாம் அரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க அந்த தண்ணியும் கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆலோவேரா ஜெல். ஒரு சோப்பு அப்படிங்கும்போது ஒரு ஸ்பூன் போதும். 4 சோப்பு செய்கிறனால 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த அந்த பியர் சோப்பு வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஆரஞ்சு தோல், சொலை, ஆலோவேரா ஜெல் எல்லாமே சேர்த்து ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல தனியாக ஒரு கிண்ணத்தில், அதை இந்த கிளிசரின் கூட கலக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய ஹஸ்பண்டு கையில் மொபைல் வச்சுருந்தாரா, நான் மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என் கையில் கொடுத்தாரு. அந்த டைமில் மிக்ஸ் பண்ணும்போது வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். எப்படி ஆகுமோ என்ன ஆகும்னு அந்த இன்ட்ரெஸ்ட்டில் அவங்க கலந்துட்டு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் வந்து அதையே பார்த்துக்கிட்டு இருக்கேன், வீடியோ எடுக்க மறந்துட்டேன்.
எல்லாமே சேர்த்து ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து விட்டமின் இ கேப்சலும் மிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு பியர் சோப்பு எடுத்து 2 சோப்பாக மாற்றுறேன் அப்படின்னா ஒரே ஒரு விட்டமின் இ கேப்சல் போதும். நான் வந்து 4 சோப்பு இல்லாட்டி எக்ஸ்ட்ரா வரும் அப்படிங்கிறதுனால 2 மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ சேர்த்தாச்சு. இதை ஒரு 10 செகண்ட் மாதிரி குக் பண்ணிக்கலாம்.
பொண்டாட்டி பண்ணது சீக்கிரத்தில் வீடியோ ஷூட் பண்ணது மறந்துட்டேன். அப்புறம் எப்போதுமே என்ன தான் திட்டிக்கிட்டே இருப்பா, வீடியோ சரியாக எடுக்கல நீ நீ.
இல்லை, நம்ம சோப்பு சேர்த்துருந்தோம் தெரியுமா, அது வந்து தண்ணி மாதிரி ஆகி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இவங்க அந்த ஆரஞ்சு சோலையெல்லாம் செகண்ட் டைம் அரைச்சிட்டு வந்தாங்களே, கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. ஏதாவது மாறிடுச்சு, சோப்பு வராமல் போயிடுச்சுன்னா அந்த அவசரத்தில் நாங்கள் ஃபில்டர் பண்ண தண்ணி, அதுக்கப்புறம் ஆரஞ்சு தோலெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருந்ததை சேர்க்கும் போது மொபைலை என் கையில் கொடுத்துட்டு இவங்க மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ ஆன் பண்ணுறதே மறந்துட்டு அதுக்கப்புறம் பார்க்குறேன் என்னாச்சு, வீடியோ இல்லை. ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ குக் பண்ணி வச்சுருக்கிறத அந்த கவரில் சேர்த்துக்கலாம். வாவ், 5 சோப்பு
நாளைக்கு காலையில் பார்க்குறேன்.
ஃபினிஷ். இல்லை 2 ஓவர் இருங்க.
இப்போ
நான் நினச்சேன் 4 4 சோப்பு தான் வரும்னு, 5 சோப். 2 மணி நேரம் ஆகுமா இது வந்து சோப்பாக மாறுறதுக்கு? வெயிட் பண்ணி நானும் என் ஹஸ்பண்டும் இந்த கவரையும் பார்த்துக்கிட்டே இருக்கோம், உருகி கீழே ஒழுகுமா இல்லை சோப்பாக வருமானு. 2 மணி நேரம் கழித்து சோப்பாக பார்க்கலாம்.
சோப் வரலன்னா சாம்பார் வரும், கவலைப்படாது சரியா?
எப்போ சோப்பாக மாறும் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, பார்க்கலாம்.
அது சொல்கிறது தானே சாம்பார் வரும்.
நீங்கள் தான் சாப்பிடணும், அதையும் வீடியோவில் காமிப்பேன் சாம்பார் வந்துச்சுன்னா. நம்ம செஞ்ச அந்த சோப் தண்ணி இருக்குதுல்ல, அதை வந்து சோப் கவரில் ஊற்றி வச்சு 2.5 மணி நேரம் இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஃப்ரிட்ஜு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா 1 மணி நேரத்தில் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். 2 மணி நேரம் தான் டைம் அதுக்கு. நான் வீட்டுக்குள்ளே எப்படி வச்சுருக்கேன், இப்போ எப்படி சோப்பு ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சிமெண்ட் தரை வந்து எப்பயுமே ரொம்ப கூலாக இருக்குமா, அதனால நான் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வேறு எங்கேயுமே வைக்கல, வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இதை வச்சு மூடி வச்சுருந்தேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்து அந்த வெள்ளை எலி இருக்குமா, அது சப்போஸ் ஏதாவது செஞ்சிருச்சுன்னா. இது என்ன சோப்பு எப்படி ரெடியாக இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வெளியே போயிட்டு ரிமூவ் பண்ணிட்டு காமிக்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சாணி தரையில் நெல்லை காய வைக்கிறீங்களே மண்ணாகாதா, அதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுவீங்கன்னு. இங்கே பாருங்க, இதுக்கு பேர் இங்கே சொல்கிறது தன சொல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து அரிசி க்ளீன் பண்ணுறது. அரிசியில் நிறைய மண் கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா இதில் க்ளீன் பண்ணுவாங்க. இதே மாதிரி நெல் க்ளீன் பண்ணுறது வந்து கொஞ்சம் பெரிய ஓட்டையாக இருக்கும். இது வந்து சின்ன ஓட்டை. இதே மாதிரி சேம் இதே மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே ஓட்டை மட்டும் பெருசாக இருக்கும். அதுக்கு பேர் சலிக்கிறதுன்னு சொல்லுவோம் தெரியுமா? நெல் சலிக்கிறதுக்கு பேர் தனச்சொல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தான் எப்போதுமே க்ளீன் பண்ணுவோம். இதை வச்சு தான் நான் கவுத்து வச்சுருந்தேன், இல்லாட்டி அந்த எலி ஏதாவது டேமேஜ் பண்ணிருச்சுன்னா. ஓகே, இப்போ நம்ம செஞ்ச சோப்பை ஒவ்வொன்றா ரிமூவ் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறேன். பயமாக இருக்குது. வாவ், எனக்கு இன்னுமே டைம் வேணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், கையில் ஒட்டுது. அதனால் ஜஸ்ட்டு நான் ஒன்றே ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாம் இன்னும் காயறதுக்கு டைம் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் கொஞ்சம் கையில் ஒட்டுது, இன்னும் சரியாக காயலை. ஆனால் சோப் ரெடி. பாருங்கள், சோப் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இன்னுமே கொஞ்சம் டைம் வேணும். ஃப்ரிட்ஜ் இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வீட்டுக்குள்ளே வச்சு 2.5 மணி நேரம் ஆகுது, இன்னும் ரெடி ஆகலை. பாருங்க, ஃப்ரிட்ஜில் வைக்காம 3 மணி நேரம் இல்லாட்டி 4-5 மணி நேரமாவது தேவைப்படும்னு நினைக்கிறேன். நாளைக்கு காலையில் உங்ககிட்ட காமிச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா காஞ்சு போய் சாதாரண சோப்பு மாதிரி இருக்கும். ஏன்னா நைட்டில் வந்து இங்கே ரொம்ப குளிருது இல்லை, நான் வெளியே மேலே எங்கேயாவது வச்சிருவேன். ஆனால் இப்போ ஒரு 2.5 மணி நேரம் ஆகியுமே எனக்கு இங்கே வீட்டுக்குள்ளே வச்சனால சரியாக காயலை. ஆனால் சோப் ரெடி ஆயிடுச்சு. ஹோம்மேட் சோப் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிட்டோம். ஆனால் இது இன்னும் கொஞ்சம் காஞ்சிருந்தது அப்படின்னா எப்படி முறை வருதுன்னு உங்ககிட்ட வாஷ் பண்ணி காமிச்சிருந்தேன் அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கும். அது ஒன்றே ஒன்று மட்டும்தான் மிஸ் ஆகுது. ஆனால் இப்போ என்னால் கழுவ முடியாது, என்னோடய கையிலையும் கொஞ்சம் ஒட்டி இருக்கும். இப்போ கழுவுனேன் அப்படின்னா சோப்பு அப்படியே மெல்ட் ஆயிரும். கண்டிப்பாக நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுற வீடியோவில் காமிக்கிறேன் எந்த மாதிரி காஞ்சிருக்கு, எப்படியெல்லாம் முறை வருதுன்னு எல்லாமே நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.